பிரபல தயாரிப்பாளரான ஆர்.எம். வீரப்பன் தன்னுடைய சத்யா மூவிஸ் மூலமாக எம்ஜிஆரை வைத்து ஏராளமான வெற்றி படங்களை அளித்தது போலவே எம்ஜிஆருக்கு பிறகு ரஜினிகாந்தை வைத்து இராணுவ வீரன், மூன்று முகம், பணக்காரன், ஊர்காவலன் என ஏராளமான வெற்றி படங்களை தயாரித்தார். பின்னர் நீண்ட இடைவெளிக்கு பிறகு 1995ஆம் ஆண்டு ரஜினிகாந்த் நாயகனாக நடிக்க சுரேஷ் கிருஷ்ணா இயக்கத்தில் பாட்ஷா படம் வெளியானது. ரஜினிகாந்தின் திரை வாழ்க்கையை உச்சத்திற்கு கொண்டு சென்ற படம் பாட்ஷா. சமீப காலத்தில் கேஜிஎஃப் படம் எப்படி இந்திய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தியதோ அதைவிட பன்மடங்கு இந்திய திரையுலகில் தாக்கத்தை ஏற்படுத்தியது பாட்ஷா படம். வெற்றி விழாவில் என்ன நடந்தது அதை பற்றி தான் இப்போது நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். அந்த படத்தை சத்யா மூவிஸ் நிறுவனம் சார்பில் தயாரித்தவர் ஆர்.எம். வீரப்பன். இந்த படத்தின் வெற்றி விழா சென்னையில் நடைபெற்றது. அப்போது தமிழ்நாட்டில் ஜெயலலிதா தலைமையிலான அதிமுக ஆட்சி நடைபெற்று கொண்டிருந்தது. முதன்முறை முதலமைச்சராக பொறுப்பேற்று ஆட்சி நடத்தி கொண்டிருந்த ஜெயலலிதாவின் ஆட்சி மீது கடுமையான விமர்சனங்கள் இருந்தது. அந்த சூழலில் பாட்ஷா படத்தின் வெற்றி விழாவில் அதிமுக ஆட்சி மீதான அதிருப்தியை மிக வெளிப்படையாக ரஜினிகாந்த் பேசினார். அதிமுக அமைச்சரான ஆர்.எம். வீரப்பன் அமர்ந்திருந்த அந்த மேடையில் ரஜினிகாந்த் மீண்டும் ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாட்டை யாராலும் காப்பாற்ற முடியாது என்று பேசினார். அதை கேட்டுக்கொண்டிருந்த ஆர்.எம். வீரப்பன் அமைதியாக மேடையில் உட்கார்ந்திருந்தார். தனி கட்சி தொடங்கிய ஆர்.எம். வீரப்பன் இந்த சம்பவம் ஜெயலலிதாவிற்கு ஆர்.எம். வீரப்பன் மீது மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்தியது. இதையடுத்து அவரது அமைச்சர் பதவியை ஜெயலலிதா பறித்தார். பின்னர் அதிமுகவில் இருந்து வெளியே வந்த அவர் எம்ஜிஆர் பெயரில் தனிக்கட்சி தொடங்கினார். ரஜினிகாந்த் பாட்ஷா பட வெற்றி விழாவில் பேசியதும் ஜெயலலிதா மீதான அதிருப்தியும் அடுத்த தேர்தலில் அதிமுகவை படுதோல்வி அடைய செய்தது. அப்போது முதல் அரசியலுக்கு வருவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட ரஜினிகாந்த் கடந்த சட்டசபை தேர்தலில் கட்சி தொடங்கி பின்னர் உடல்நலத்தை காரணம் காட்டி கட்சி தொடங்காமலே அரசியலுக்கு வராமல் ஒதுங்கி கொண்டார். இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி தெரிந்து கொள்ள நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.